வணக்கம், முத்துநகர் மீனவன். மணி இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மூணு மணி ஆகுது. மீன் அங்கே வந்து தூண்டி போட்டு நிறைய பேர் வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீன் தான் வந்து அதிகமாக வந்து அவங்க வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ரெடி ஆகிட்டாங்க. வலையை வந்து இழக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த இடத்துல வைக்க போகிறோம். இந்த இடத்துல வந்து ரிஸ்க்கு, ஏன்னா நீரோட்டம் போய்கிட்டு இருக்கு.
நீ பிடிக்கல
இந்த மட வலையை வந்து காலுக்குள்ள வைக்கணும். மேவலையை வந்து பிடிச்சிக்கிடுவாங்க. சரியான இழுப்பு இழுக்குது போல்.
இல்ல பேரங்கண்ணே இல்ல அவங்க பிடி. என்னல இல்ல அவங்க பிடிங்க, அவங்க பிடிங்க.
ஏதோ மீன் பட்டிருக்கு.
இல்ல அவங்க பிடி. அவரு நீ போய் அங்க
இப்போ ஆட்களை கூப்பிட்டுருக்கு கலைக்க வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. கலைக்கிறதுக்கு இது வந்து அடிவலை கலைச்சாதான் மீன் உள்ளே ஏறும். இப்போ கூப்பிட்டுருக்க ஆட்க பாருங்க, எல்லாம் வர்றாங்க பாருங்க, படையே வருது. அப்படியே கலைச்சிட்டாங்க பாருங்க, படையே வந்துருச்சு. நிறைய வலை விழுந்துட்டோம்.
அதான் அப்பவே ஏமாறாது.
எங்க பாருங்க, மீனை பாருங்க, மீனை பாருங்க.
அவ்வளவு துண்டுபடிதான்.
துண்டுபடி அவ்வளவு.
நம்மளால நிக்காது.
என்னல
ஆள் மீன் அந்த மீன் எங்க பண்ண
வேணுமாடா? ஏத்து லோடு ஏத்து.
லோடத்தனமா
என்ன எடுத்துட்டியா? பையாடு பையாடு குச்சிடா கையில்.
முள் ஏறிட்டு வலையில. நம்ம இந்த சைடு தான் வச்சோம். அந்த சைடு பார்த்தீங்கன்னா மீன் நிறைய உலக்க தான். இப்போ அதை கனெக்ட் பண்ணி நாங்கள் வந்து வைக்க போகிறோம். என்ன மச்சான்
ம் இதான் பெரிய போய் வீட்டில் விழுந்துருக்கு.
கிழிஞ்சிருக்கா?
இல்ல இல்ல தூக்கல.
எப்படி அங்க கொண்டு போ. அந்த அந்த
இப்போ அடுத்த பாட்டு வைக்க போகிறோம்.
போவே அப்படிங்கன்னா
ஆமாம், அங்கிட்டு போயிரு.
ஆமா, தேட மாட்டே கொண்டு போயிருங்க.
ஏ தேடிக்கு அங்கிட்டு போ.
இப்போ அடுத்த பாடு வைக்க போகிறோம்.
அங்க போ, அந்த இதுல
இங்கே பாருங்க, அவங்க வந்து கயிறை கட்டி கம்மா மாதிரி குளிச்சிட்டு இருக்காங்க. நல்ல தண்ணி தான் ஃபுல்லாக.
ஆ அப்படியே கொண்டு போ, அந்த பொண்டாவுக்கு மட்டும்
இப்போ அங்கே வர இழுக்கிறோம் பாருங்க, அங்கேயும் மீன் இருந்துச்சு. பாருங்க, மடவலை காலுக்குள்ள வச்சாச்சு. வாங்க பாருங்க மச்சான், நீங்களே நீங்களே இருங்க, நடுவில் பிடிக்கலாம்ல. பாருங்க, இது ஒரு சந்தோஷம் தாங்க. பாருங்க, வர்றாங்க பாருங்க. களைச்சு விட்டு களைச்சு விட்டோம்னா வந்து மடவலையும் மேவலையும் பிடிச்சி தூக்கிடணும். சேமியா பாறை கிடக்கா.
நிறைய வந்துச்சு.
இப்போ அடுத்த பாடு வந்து அங்கே வைக்க போகிறாங்க.
இந்த அந்த மாதிரி தான் இருக்கு திண்டா.
ஆ வேற நிக்கியா?
சரியான மீனா நிக்க. இந்த கிடங்கு இந்த கிடங்கு தான் வந்துட்டு போகும். இந்த வருது பாரு, இந்த கிளம்பி வருது பாரு. அங்க வை, அங்க வை, அதுக்கு நேரம் வை.
மேடு தாகமா இருக்கு, கீழே கூடி ஓடிடாதா.
இந்த இருக்கா, இந்த வருது பாரு. இப்படி வைங்கப்பா.
இது அங்கட வையா, அப்படி வையா.
இந்த வருது. இப்படி துண்டு பொடியா இருக்கு அவ்வளவா. இந்த இருக்கு, இதுலயே வை.
இப்போ அடுத்த பாடு வைக்க போகிறாங்க.
எல்லாரும் எங்க கொண்டா.
பாத்துக்கா, கணக்கா இருந்தா.
அந்த பக்கம் போயிருமா? அப்படியே இங்க போய் அந்த முக்கு.
தண்ணி எப்படி நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா?
யார் பாயிருங்க? அங்கிட்டு போய்
நடுவே ஒரு ஆள் காலுக்குள்ள வச்சுக்கா.
பாதி போகுது.
போட்டு போட்டோம். ஏய் இங்க வா காலே, இந்த முக்குக்கு போ.
அங்க கொண்டு போட்டா கூடயா?
வலை இழுத்துட்டு போகுது.
அங்க போமா மாப்பிள்ள வரியா? அங்கே பார்த்தா கலையை அங்கே தான் கொண்டு போக முடியும்.
வேறுங்க இந்த வர
அம்மா வேற எங்கன்னு வச்சு கொண்டு போவா? மழை ஜெயிக்க முடியுமா? மெயின் யாருன்னா
மட வலையை காலுக்குள்ள வச்சிட்டாங்க, மே வலையை கையில் பிடிச்சிட்டாங்க. இத்தனை பேர் வந்து பிடிக்கணும், ஏன்னா தண்ணியோட நீரோட்டம் வந்து அதிகமாக இருக்குது. ஏய் இரு, கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணி அடிப்போம்.
வெயிட் பண்ணாங்க. நிமிடா யாருடா நிமிடா முண்டிக்கோ.
ஏலக்கு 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 ஏலக்கு.
அங்கே பாருங்க. இப்போ பார்ப்போம் மீன் ஏறுதானே.
சாமியா பாரு, மாமியா பாரு, எல்லாம் வருது. இழு ஏடு அவ்வளோத்தையும் பொடியில நீ கரையை கொண்டாட எல்லாம் மொத்தமா பொடிங்களா அனிமலை.
எங்க கொண்டு அப்படியா?
அந்த அவ்வளோ மீனையும் விட்டுட்டாங்கப்பா. நானும் அவ்வளோ மீன் வந்துட்டு மீன் மீன் நான் மீனை காணும்.
கடல் தண்ணியில் குளிச்சுட்டு இப்போ நல்ல தண்ணி வந்தாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு போல. என்ன கடலில் குளிச்சதுக்கு நல்லா இருக்கோ?
போமா ஏ மாப்ள போமா. எங்க போற? அவ்வளவு போயிட்டாங்க, நம்ம ரெண்டு பேரும் தான்.
எல்லாம் பாலை மீன்.
அப்படியே மீனை மொத்தமா அப்படியே அங்கிட்டு மொத்தம் மொத்தம் மீனை கொண்டு போ. மீனை உருவாத அப்படியே
ரெண்டு மீன் போயிட்டு
போடா கூடாதா?
கூட இங்க
கீழே
என்ன பொருள்?
வேலை போட்டுருக்கான் இருக்காரு. கழனி கிளம்பி
இப்போ அடுத்த பாடு.
எங்க வர வருதா? ஏய் மீன் வருது வருதா, நீ வாங்க நின்றுட்டே அப்படி மீன் பிடிக்க முடியுமா? பாப்பா ஏ அங்க போ, அவ்வளோ ஏ அவ்வளோ அங்க நில்லு. ஏ வராத, அங்க போ, அங்க போ, மேல ஏறு, மேல ஏறு. கிளைக்கு சொல்லுலாம், கிளைக்காத.
இப்ப இதுல ஓடி வந்துச்சு.
ஒரு மீன் பட்டுட்டு அதுக்குள்ளேயும்.
ஆ நேரம் அந்த முக்கு போ. ஆ முடிஞ்சா போனேன், அங்கிட்டு வர போனேன், அந்த சைடு வருது.
போங்க மச்சான், அங்கே ஒரு லாஸ்ட் வர.
ஒரு பாலமே ஒரு பாலமே.
தூர வீட்டுக்கு விடு. தண்ணியில இல்ல, இந்த நீவாக்கு தண்ணிக்கு குடிக்க முடியாது.
ஆழ்த்தடம் தெரியுமா? தொட்டத்துக்குள்ள பார்க்கலாம்.
பிடிச்ச மீனை பாருங்க உள்ள கிடக்கு. அடுத்தது பாடு வைப்போம். காலையிலே வந்து ஜிலேபி அந்த மீன்லாம் நிறைய பிடிச்சிட்டாங்க. இல்லைன்னா நேரத்துக்கு நம்ம வலையில் நிறைய விழுந்திருக்கும். நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் வந்து வலையை கொண்டாந்தோம். தூண்டி போட்டு நிறைய பேர் வந்து பிடிச்சிட்டாங்க காலையில்.
என்னங்க?
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.